ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற saree cotton crepe check saree. இதில் வந்து குட்டி குட்டியாக செக்கு தெரியும், ஆனால் அது தனி டிசைன் கிடையாது, அது கிளாத்லேயே வரும். இந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அழகான பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஜக்கார்ட் பார்டர், வீவிங் பார்டரும் இருக்கும், அது மாதிரி ஃப்ரண்ட் பார்டரும் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான ஒரு saree. Double side border கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த சாரியோட பல்லு, இப்படி தான் இருக்கும். வித் பிளவுஸோட வருது இந்த saree. இதில் நிறைய கலர் இருக்குது, அதை நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குற saree ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லாம் வந்துடும். நீங்கள் ஆர்டர் பண்ணி அஞ்சுல இருந்து ஆறு நாளைக்குள்ள saree உங்கள் கைக்கு கிடைக்கும். Saree உங்கள் கைக்கு வந்தது அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இருக்கும். நான் என்ன மாதிரி வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச saree நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரியும். நம்ம இதில் என்ன மாதிரி saree கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்கும். அந்த ரன்னிங் ப்ளவுஸ் அவங்க போட்டிருக்க மாதிரி வரக்கூடிய டிசைனர் கலம்காரி பிரிண்டர் ப்ளவுஸ் தான் இதில் வரும். நீங்கள் ஒவ்வொரு saree அந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, கட்டிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி இது வெயிட்லெஸ் தான், அதனால உங்களுக்கு கட்டியிருக்கிறதே தெரியாது. ஒரு நல்ல லுக்கிங் கொடுக்கக்கூடிய ஒரு saree. Office போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.